என் பேச்சுக்கு குடும்பத்துல மதிப்பு இல்லை, மானம் மரியாதை இல்லாம நான் வாழணுமா? இந்த கேள்வியை திருப்பத்தூர்ல இருந்து அழகேஸ்வரி கேட்டிருக்காங்க.
மயிர்நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின்னு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அதாவது மயிர் போன கவரிமான் உயிரோட இருக்க முடியாது. அது மாதிரி மானத்தை இழக்கிற சுச்சுவேஷன் வந்தா தன்னோட உயிரை தியாகம் பண்றதுக்கு பெரியவங்க தயங்க மாட்டாங்கன்னு எழுதியிருக்காரு. மானம் மரியாதை தான் முக்கியம்னு திருவள்ளுவர் சொல்லியிருந்தாலும் அது உண்மையும் நியாயமாவும் இல்லை. மானத்தை விட வாழ்க்கை தான் முக்கியம். ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில், பிஸ்னஸ்ல நஷ்டம், ரகசிய நோய் மாதிரி காரணங்களால மானம் போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடாது. உயிரோட இருந்தா மட்டும்தான் திரும்பவும் ஜெயிக்க முடியும். டாக்டர் உடம்ப பார்க்கறதுனால மானம் போயிடுச்சுன்னு யாரும் நினைக்கிறது இல்ல. ஆனா அதே நேரத்துல வேற ஒரு ஆண் பார்த்துட்டா மானம் போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. ஸோ மதிப்பு, மானம், மரியாதைங்கிறது இடத்துக்கு இடம், ஆளுக்கு ஆள், காலத்துக்கு காலம் மாறக்கூடியது. ஆரம்ப காலத்துல அமிதாப் பச்சன் அவரோட வாய்ஸ்க்காகவும் ஹைட்காகவும் ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டாரு. முதல் படத்துல நடிகர் விஜயோட முகத்தை கேவலமா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அதை ஒரு மான பிரச்சனையா எடுத்துக்காம முயற்சி பண்ணி வெற்றியை தொட்டாங்க. சோ வாழ்க்கை தான் முக்கியம். மானத்தை தூக்கி குப்பையில போடுங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.